திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
ஆயிரங்காலும் மண்டபத்தில் முரசி முனைய மண்டபத்தில் அந்த முப்பத்தி ரெண்டாவது தூணடியிலேயே
முரசி முழங்கிய மண்டபத்தில்
முரசி முழங்கிய மண்டபத்தில்.
அங்க முப்பத்தி ரெண்டாம் தூணதியில எம்மா பார்வதி உமையவளே, உனக்கு குழந்தை வரம் செய்யணும் வேணாலா குளித்து நீராடி நிலங்குளித்து பட்டுடுத்தி பணியுடுத்தி பகவானை அடிதொழுது கும்பிட்டு நமக்களித்து குணமுடனே திண்டலிட்டு முக்கால வளமை வந்து முடிவணங்கி திண்டலிட்டு நாற்கால வளமை வந்து நாதன் சிவனாரை அடிதொழுது ஆசாரம் பலரும் செய்து ஈர தொழிலோடு வேமுந்தாணி நீரெடுத்து நீ குழந்தை வர வேண்டுமானால் அந்த முரசி முழங்கிய மண்டபம் ஆயிரகால் மண்டபத்திலே
ஆமா, தண்டனிட்டு பலரும் செய்து தூண்டாத மணி விளக்கில சுடர் விட்டு எரிகிறதடி.
முப்பத்தி ரெண்டாம் தூண் அருகே தூண்டாத மணிவிளக்கு சுடர்விட்டு எரிகிறது. ஆயிரம் மணிவிளக்கு அணி அணியா எரிகிறது.
அப்படி மந்தி ஏந்தி நிப்பையானா
உனக்கு அழகாக கணவன் இல்லாத கை குழந்தை தருகிறேன் என்று
புருஷன் இல்லா புத்திரம் உனக்கு தாரேன்.
என்று பார்வதியிடத்திலே பகவான் சொல்ல
மேமுந்தானி சுயிலெடுத்து தான் நிற்கணும்.
அந்த வார்த்தையை காதிலே கேட்டு ஆட்டும் என்று சம்மதித்து சிவன் எங்கே வருகிறான்?
ஆதிசக்தி பார்வதியானவள் எங்க வாரப்பா
அந்த முப்பத்தி இரண்டாம் தூணதில ஏ தூணதில
தூணாதிலையும் போய் தூணாதிலையும்
ஏ முரசி முழங்கு மண்டபத்தில்
முப்பத்தி ரெண்டாம் தூணாதிலே
தூணதிலே
முரசி முழங்கி மண்டபத்திலே ஏ
ஆயிரம் மணி விளக்கு
மணி விளக்கு
ஆதிசக்தி பார்வதியா உமையவளே ஆயிரம் மணி விளக்கு
ஏ மணி விளக்கு
மணி விளக்கு
ஏ மணி விளக்கு
அணி அணியா எரியுதையா
ஆயிரம் மணி விளக்கு
மணி விளக்கு
அணி அணியா எரியூதம்மாயே.
ஏ
ஏ
மணி விளக்கு அடிவாரத்தில்
ஏ அடிவாரத்தில்
பார்வதியா உமையவளே மணிவிளக்கு அடிவாரத்தில்
ஏ அடிவாரத்தில்
மேமுந்தானி
மேமுந்தானி
துயரெடுத்து முந்தியேந்தி நிற்பாளா மணிப்பாள அவன் நிற்கின்ற வேலையே
துயிலெடுத்தாள் ஏ நிப்பாள நிற்பாளாம் மைமுந்தானியே துயிலெடுத்து முந்தியந்தியே நிற்கிறாளே.
முந்தியந்தினிக்கு வேளையில் பகவானுக்கு தெரியாமல் பார்வதி உமையவள் தூண்டாத மணி விளக்கை தூண்டுகிறார். ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் தூண்டுகிறான்.
பார்வதிக்கு தெரியாமல் தூண்டுறான்
ஆ, பார்வதிக்கு தெரியாமல் தூண்டாத மணி விளக்கை தூண்டுகிறான்.
ஆண்டவனாய் சிவபெருமான்.
அப்படி தூண்டுகின்ற வேளையில்
அசையாத மணி விளக்கு அசைத்தான்.
அசைக்கிறான் ஆண்டவன் சிவபெருமான்.
மணி விளக்கு அசைந்த போது முத்துப்போல் மூணு சுடரும் சொட்டு சொட்டு விழுது.
பார்வதி முந்தானிலே மூன்று சுடர் விழுகிறது.
முந்தானை கனத்தது.
ஆ, கூட்டி தான் முடிந்து
அவன் கூட்டி தான் பிடித்தாள்.
அன்று தங்கி மறுவுதயம்.
அடுத்த நாள் காலையில போதுமே.
அந்த மூன்று சுடரையும் எங்கே கொண்டு வருகிறார்?
ஆமா, எங்கே
ஆதி கைலாசம் கொண்டு வருகிறார்.
அன்று தங்கி மறுவுதயம் அடுத்த நாள் காலையிலே கொண்டு வந்து அவித்து பார்க்கக்கூடிய வேளையில்
அந்த மூன்று முண்டமாக இருக்கல்லவா, அந்த மூன்று சுடரையும் அவுத்து பார்க்கிறார்.
சுடரானது வேளையில்
அவுத்து விடுகின்ற வேளையில் எப்படி இருக்கிறது?
எப்படி இருக்கிறப்பா?
முழு முண்டமா இருக்கு.
ஏன் பிள்ளையான்னு நினைச்சவன்
ஆமா, முழு முண்டமா இருக்கு.
இது முண்டத்தை வச்சு என்ன செய்யுது?
கால் இல்ல, மூக்கு இல்ல,
கையில் எந்தெந்த பொருள் எங்க இருக்கணுமோ அந்த பொருள் சுத்தமா இல்லையே.
மூக்கில்ல, முகமில்ல, வாயில்ல, வயிறு இல்ல, வாய்த்த சிரசு ஒண்ணும் கிடையாது.
கடுக சிரசு ஒன்றும் இல்லையே.
அம்மி குலைக்காது இரண்டு பக்கம் பிடி இருக்கும்.
எப்ப இது அது கூட இல்லையே, உருட்டி விட்டு அங்கே கிடக்கும்.
எதுக்கு? பிடித்தரைக்கிறது, மசாலா அரைக்க.
ஆமா, அரைக்க.
இது அப்படி இல்லையே, முழு முண்டமா இருக்கிறது.
ஆ ஆமா,
அதனால இந்த முண்டத்தை வைத்து நான் என்ன செய்ய முடியும்?
ஒன்றும் செய்ய முடியாது.
தாங்களை அம்மா என்று அழைக்குமா?
இது என்ன சொல்லி அழைக்கும்?
தாங்களை அப்பா என்று அழைக்குமா?
அழைக்காது. ஆமா,
பார்க்கிறாயே ஆண்டவா சிவபெருமானே, உங்களிடத்தில் நான் என்ன கேட்டேன்?
சிவபெருமானே பிள்ளை வரம் கேட்டேன்.
பெண்ணே பார்வதி, எப்படிப்பட்ட குழந்தை கேட்டேன்?
ஆ, கணவன் இல்ல கை குழந்தை, புருஷன் இல்ல புத்திரன், மன்னன் இல்ல மணி குழந்தை, இப்படிதான் இருக்குமா?
அது இப்படிதான் இருக்கும், அது இப்படிதான் இருக்கும், அது இப்படிதான் இருக்கும். ஆமா, பகவானே தரக்கூடாது,
ஐயா பகவானே, இப்படி தரலாமா? காலும் இல்லை, கையும் இல்லை, கடுக சிரசு ஒன்றுமில்லை, வாயும் இல்லை, வயிறும் இல்லை, வாய்த்த சிரசு ஒன்றும் இல்லை.
இல்லை
ஆண்டவா சிவபெருமானே, இந்த பிள்ளை வைத்து என்ன சொல்வது?
பகவானே, ஆ ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமாம் ஆமாம், சுத்தமாக எந்தெந்த பொருள் அங்கே இருக்குமே இல்லையா?
ஒண்ணுமே கிடையாது.
எடே பெண்ணே பார்வதி, நான் தான் சொன்னேனே, இந்த குழந்தை உனக்கு வேண்டாமடி, உனக்கு அருமை தராது, சிறுமையாதனை இருக்கும் என்று சொன்னேன்.
ஆ ஆ சொன்னமெல்லாம் ஏற்கனவே ஆ ஆ கேட்டெல்லாம் நீதானே பிடி நீதானே பிடிவாதத்தோடு கேட்ட.
நீ தான் கேட்கல. எந்த விதமானாலும் பிள்ளை வர வேணும் என்று கேட்டியே, நான் தந்தேன்.
ஆ ஆமா சரி.
மறுபடியும் ஆண்டவன் ஓடி வர. தவறு செய்வது பூரா பெண்கள்.
ஆமா
தவறு செய்துவிட்டு மறுபடியும் அங்கிட்ட வந்து சண்டை போடாது.
கண்டிப்பாக.
அப்படி தந்துட்டீரா, இப்படி தந்துட்டீரா, செலவு பண்ணாமல் இருந்தீரா என்று கேட்குது.
சரி. ஆ ஆமா
அப்படிதானே? அதனால் நான் தந்த பிள்ளை இப்படிதான் இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
ஆண்டவா, இன்னும் பரிசோதனை செய்ய வேண்டாம்.
ஆ வேண்டாம் வேண்டாம்.
இந்த மூன்று முன்னத்தையும் உருப்பிடித்து தாருங்கள்.
ஆ உருவிடித்து தருகிறேன்.
ஆமா, பிள்ளையா வேணும்
ஆ ஆண்டவன் சிவனார் இடத்திலே ஆதி சக்தியான பார்வதியால் கேட்கிறார்.
எனக்கு, பிள்ளையா மூன்று முன்னத்தையும் உருப்பிடித்து தாருங்கள்.
அறியாமல் செய்த குற்றத்தை அரணாரே பொறுக்க வேண்டும்.
ஆமா
தெரியாமல் செய்த விலையை சிவனாரே தாங்களே பொறுத்து எனக்கு மன்னித்து அருள் புரிய வேண்டும் என்று ஆண்டவனாகப்பட்ட இறைவன் இடத்திலே அம்மையான பார்வதியால் கேட்கிறார்.
ஆமா, பொறுக்கணும். ஆமா, வேண்டும் என்று ஆமா கேட்கக்கூடிய வேளையில்
அந்த வார்த்தையை காதிலே கேட்டு ஆட்டும் என்று சந்தித்து
ஆண்டவனாய் ஆண்டவனாய் சிவபெருமான் யாரை வரவழைத்தார்?
யாரை யாரை வளைக்கிறார்? இந்த மூன்று குழந்தையும் உருபிடிக்க வேண்டும் அல்லவா?
ஐயன் பிரமன் வர வேண்டும் அல்லவா?
அந்த பிரம்மலோகத்திலே வாழுகின்ற நான்முகன் என்று சொல்லக்கூடிய பிரம்மன்.
ஆமா, இந்த உலகத்தையே படைத்தான் அல்லவா?
ஆ படைத்தான் அல்லவா பிரம்மன்.
அந்த பிரம்மன் வந்தால்தானே படைக்க முடியும்.
ஆ பிரம்மனை அழைக்கிறான்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை.
ஆமா ஆமா.
ஆண்டவனுக்கு படியளக்க வேலை, எம்பெருமான் மாயவனுக்கு காத்தல் அளித்தல், யமதர்மனுக்கு நல்லது கெட்டது செய்யக்கூடிய வேலை, அப்படிதானே?
ஆ அழித்தல். ஆ ஆ கண்டிப்பாக. ஆமா.
ஆனால் இந்த பிரம்மனுக்கு மட்டும் உருப்பிடிக்கக்கூடிய வேலை.
ஆ வேலை வேலை அல்லவா?
ஆனால் பிரம்மனை அழைக்கணுமே, பிரம்மன் வந்தால்தானே இந்த உருப்பிடிக்க முடியும்,
ஆ அழைக்க வேண்டும் என்று. ஆ ஆ வேற யாராலையும் உருபிடிக்க முடியாது.
முடியாதல்லவா என்று ஆண்டவனாய சிவபெருமான்,
ஆ ஆ பிரம்மனை அழைக்கிறான்.
அப்பா பிரம்மன் என்று ஆண்டவனாய சிவபெருமான் அழைக்கக்கூடிய வேளையில் அந்த வார்த்தையை அதை கேட்டு அந்த பிரம்மனானவன் ஓடோடி வருகிறான்.
ஏ பிரம்மா. ஆ ஆ வேளையில் கேட்டு வருகிறான் வருகிறான்.
ஆண்டவன் அழைத்தாரே என்று ஓடோடி வந்தான்.
ஆஹா ஓடோடி வந்து ஆ
ஆதிவெள்ளி கையிலே ஆண்டவனுடைய முன்னாலே பிரம்மதேவன் என்ன செய்கிறான்?
முன்னாலே என்ன செய்கிறான்?
முக்காலோ வல்லமை வந்தான், முக்காலோ வல்லமை, முக்காலோ வல்லமை வந்தான்.
வளமை வந்த வளமை வந்த
அவன் முடிவானங்கி நமஸ்கரித்தான்,
நமக்களித்த
அவன் முடிவானங்கி நமஸ்கரித்தான், நமஸ்கரித்தான்.
நமக்களித்த முக்கால வளமே வந்தா முக்கால வளமே வந்தா முக்கால வளமே வந்தா வளமே வந்தா மூடி வணங்கி நமஸ்கரித்த கழித்தா மொழி வணங்கி நமஸ்கரித்தா நமஸ்கரித்தா.
முக்காலோ வல்லமை வந்தான், வல்லமை வந்து முடிவு நல்ல முடிவாகிறோம். நாற்காலோ வளமை வந்தான் நாற்காலும் நாற்காலோ வளமை வந்து வளம் அல்ல நாதனே அடிதொழுதாடி
நாற்காலவனமே வந்தா வனமே வந்து அடிதொழுதா
அவன் நாதனே அடிதொழுதாடி
அடிதொழுதா. நாற்கால வனமே நாற்கால வனமே வந்து நாற்கால வனமே வந்து
நாற்காலோ வளமை வந்து வளமை வந்து நாதே
அந்த நாதனை தாடி தொழுதா அடி தொழுதா அந்த நாதனை தாடி தொழுதா
நல்ல நாதே அடி தொழுதாடி தொழுதான். ஐயாவே பகவானே ஆண்டவனை சொல்லு, ஐயாவே பகவானே ஆண்டவனை சொல்லு
ஆண்டவனே பகவானே இல்லை கேளோ
ஐயா பகவானே ஆண்டவா
பகவானே ஆண்டவா
பரம்பொருளே பகவானே,
பகவானமா
என்னை அழைத்த காரணம் என்ன?
என்ன என்ன ஐயா?
அன்புடனே சொல்லுங்கள்.
ஆ
ஆஹா என்று சொல்லக்கூடிய வேளை அப்பா ஏ பிரம்மா, பார்வதி பிள்ளை வரம் கேட்டா, நானும் கொடுத்தேன்.
என்ன? ஆ கேட்டா கொடுத்த
அது மூன்றும் அங்கங்க உழுது பாரு, சுத்தமா எந்தெந்த பொருள் எங்க இருக்கோ இல்லை, மூன்று முண்டம் போல இருக்குது.
முண்டமா இருக்கு. ஆ அது சுத்தமா கிடையாது. ஆமா,
இந்த மூன்று முண்டத்தையும் நீ உருப்பிடித்து கொடுக்க வேண்டும்.
ஆ உருவெடுத்து வேணும் கொடுக்க வேண்டும் என்று நான்முகன் பிரம்மனிடத்திலே ஆண்டவன் சிவபெருமான் உரைக்கிறான்.
ஆண்டவன் கட்டளையிட்டாரே.
ஆ ஆண்டவன் சொல்லுக்கு மறு இறங்காம மறுக்காமல் போகிறான்.
ஆஹா, ஆட்டுமண்டு சம்மதித்தான்.
சம்மதித்து ஆ
ஐயா பகவானே, ரெண்டு மூன்று முண்டத்தையும் ரெண்டு பெண் குழந்தையும் ஒரு ஆணா உருப்பிடிக்கணுமா, அல்லது ஒரு பெண்ணு ரெண்டு ஆணா உருப்பிடிக்கணுமா?
ஒரு ஒரு பெண்ணாகவும் இரண்டு ஆணாக உருபிடிக்க வேண்டும்.
ஓ சரி சரி சரி, ஒரு பெண்ணாகவும்
இரண்டு ஆணாக உருபிடிக்க வேண்டும்.
யோ இரண்டு ஆணா உருப்பிடிக்கணும்.
ஆமா, மண் தோன்றியது முன்பதாக முதலாவது வந்து உதயமாகிறாள் முதலே ஒரு பெண்.
ஆமா,
அதனால ஒரு பெண்ணாகவும் இரண்டு ஆணாக உருபிடிக்க வேண்டும்.
ஒரு பிடி ஒரு பிடி என்று
உருபிடிக்க வேண்டும் என்று பிரம்மனிடத்திலே சொன்ன போது
சொன்ன போதே
அந்த வார்த்தை காதிலே கேட்டும்
காதிலே கேட்டு
பிரம்மனானவன் வருகிறான்.
பிரம்மனானவன் சரி என்றான்.
வந்து வந்து அழகாக உருபிடிக்கிறான்.
என்ன செய்கிறான்? உருப்பிடிக்கிறான்.
எப்படி உருபிடிக்கிறான்?
எப்படி?
கை வைத்தான்,
கால் வகுந்தான், கை வகுந்தான்,
கால் வகுந்தான், கை வகுந்தான், கடுகு சிரசு எல்லாம் தானே வளர்ந்து மூக்கு வைத்து முகம் வைத்து வாய்கள் வைத்து வயர்கள் வைத்து வாய்த்து சிரசு எல்லாம் செவிகள் வைத்து அழகாக உருபிடித்தான்.
கடுக சரசு. ஆமா. ஆஹா. ஆமா. செவிகள் வைத்தான். எந்தெந்த பொருள் எங்க வைக்கணுமோ கரெக்டாக வச்சாச்சு.
அழகாக உருபிடித்தான் பிரம்மன்.
ஆ
உருபிடித்த குழந்தைக்கு அழகாக என்ன செய்ய வேண்டும்?
ஆ உயிரோட்டம் கொடுக்கணும்.
உயிரோட்டம் கொடுக்க வேண்டும்.
ஆமா, உருப்பிடித்தா மட்டும் போதுமா?
போதாதல்லவா?
எப்போ உயிரோட்டம் இருந்தாலும் அது அங்கங்கும் ஓடும்.
ஆ இல்லைன்னா அப்படியே போட்ட போட்ட இடத்துல அப்படி எல்லாம் கிடக்கும்.
ஆஹா. கிடக்கும். ஆ
அதனால அந்த குழந்தைகளுக்கு அழகாக உயிர் கொடுக்கிறார்.
ஆ சரி.
உயிர் கொடுத்த குழந்தையானது
ஆமா.
கூவா கூவா என்று சத்தமாது போடுகிறது.
குவா குவான்னு சத்தம் போடுது.
விம்மி விம்மி அழுகிறது.
ஆமா.
வீரா சத்தமாது போடுகிறது.
சத்தியானவளை சத்தி கொடுக்கிறார்.
சத்தியான பார்வதியால் கண்டார்.
ஆமா.
ஆண்டவான் சிவனாரிடத்திலே வருகிறார்.
வருகிறார்.
ஓடோடி ஓடி வந்து, ஆண்டவா சிவபெருமானே, அழகாக மூன்று குழந்தைகளுக்கும் அழகாக உருபிடித்தீர்கள்.
ஆமா. என்ன? ம் ம்
இந்த ஒரு மூன்று குழந்தைகளுக்கும் உருபிடித்த கையாலே உங்களுடைய உருபிடித்த திருவையற்றினாலே அழகாக இந்த மூன்று குழந்தைகளுக்கும் ஒரு பேர் நாமம் கொடுங்கள்.
சரி. ஆமா.
பேர் கொடுத்தாதானையா பேர் சொல்லி அழைக்க முடியும்.
ஆமா. ஆ ஆ
பொட்டை புள்ள பிறந்ததுன்னா ஏ பொட்டை புள்ள வா, ஆம்பளை புள்ள பிறந்ததுன்னா ஆம்பளை பிள்ளைங்க வா அப்படின்னு தானே சொல்ல முடியும்.
ஆமா.
அதனால இந்த குழந்தைகளுக்கு அழகாக பேர் கொடுக்கிறான்.
ஆ
ஆண்டவன் சிவபெருமான் பேர் கொடுக்க வேண்டும் என்று அந்த பார்வதி உமையவள் சிவனாரிடத்திலேயே உரைக்கிறார்.
ஆமா. ஆஹா.
அந்த வார்த்தையை காதிலே கேட்டு ஆட்டும் என்று சம்மதித்து ஆண்டவன் சிவபெருமான் மூன்று குழந்தைகளுக்கும் அழகாக ஒரு பேர் நாமம் கொடுக்கிறார்.
என்ன பேர் கொடுக்கலாம்?
தாங்கள் கொடுக்கக்கூடிய பேரு
ஆ
இந்த மூன்று குழந்தையோட பேரானது எங்க போனாலும் இவங்களுடைய பேரு நிலைத்து கொண்டே இருக்கும்.
உலகமெல்லாம் பேச வேணும்.
உலகமெல்லாம் பேச வேணும் என்று.
ஆமாம், அதுவும் பெண் பிள்ளையாக இருப்பதினால்
ஆ பெண் பிள்ளையா இருப்பதனாலே
முதலாவது என்ன பேர் வைக்கலாம்? முதல் ஒரு மனிதனுக்கு பேசணும். சிலவங்க சொல்லுவாங்க, எங்கள் பேரனுக்கோ எங்கள் பிள்ளைகளுக்கோ பேச்சு வரல அப்படிம்பாங்க.
பேச்சு வரலையா?
ஆமாம்,
பேச்சு வரலைன்னா பேச்சு என்று பேர் கொடுத்துட வேண்டியதானே.
அதை தான் சொல்ல வந்த ஐயா, பேச்சு வரல அப்படிம்பாங்க.
ஆ சரி.
நாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய நாவிலும் அம்மையானவள்.